தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் அவரது பவுன்சர்கள் மீது இளைஞர் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். மதுரை மாநாட்டில் கலந்து கொண்டு விஜயை அருகில் சென்று பார்க்க முயன்ற தன்னை தூக்கி வீசியதால் நடவடிக்கை எடுக்க இளைஞர் கோரிக்கை விடுத்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொண்ட தன்னை குண்டுகட்டாக தூக்கி வீசிய தவெக தலைவரும் நடிகருமான விஜயின் பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விஜய் தொண்டர் ஒருவர் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் கடந்த இருபத்தோராம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மேடையின் முன்பகுதியில் கூட்டத்தின் நடுவே அமைக்கப்பட்டிருந்த நடைமேடையில் நடந்து வந்து தொண்டர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் நடிகர் விஜயை உற்சாக மிகுதியில் ஆர்வத்துடன் அருகில் சென்று பார்க்க முயன்ற அக்கட்சியின் தொண்டரான சரத்குமார் என்ற இளைஞரை விஜயின் பவுன்சர்கள் குண்டுகட்டாக தூக்கி கீழே வீசினர். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நேற்று பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட மதுவிலக்கு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பாலமுருகனிடம் பாதிக்கப்பட்ட சரத்குமார் அவரது தாயாருடன் நேரில் வந்து புகார் மனு அளித்தார். அந்த புகார் மனுவில் கட்சி தொண்டர் என்ற அடிப்படையில் மாநாட்டில் கலந்து கொண்டு கூட்டத்தின் நடுவே நின்றிருந்த போது நடைமேடையில் நடந்து வந்த தலைவர் விஜயை அருகில் சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவரை நெருங்கிய தன்னை பவுன்சர்கள் குண்டுகட்டாக தூக்கி கூட்டத்தில் வீசியதாகவும் இதில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டதோடு பெரும் அதிர்ச்சிக்குள்ளானதாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடந்து முடிந்த தவெக ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி போயிருந்தேன் மதுரைக்கு. இப்போ தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால் நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். அதனால் கட்சிக்கு எந்த களங்கமும் ஏற்படுத்தக்கூடாது அந்த நோக்கத்தில் தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதனால் இப்போ உடல் ரீதியாக வந்து எனக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணி அது செய்கிறேன் இது செய்கிறேன் எனக்கு யாரும் என்னை விசாரிக்கவும் இல்லை. நான் வந்து அம்மா அம்மா மட்டும்தான் எனக்கு இருக்காங்க, அப்பா யாரும் கிடையாது. ஸோ அதனால் பாதிக்கப்பட்டதுனால வந்து நான் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் காவல் நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் மீதும் அவரது பாதுகாவலர்களாக பணியில் ஈடுபட்ட பவுன்சர்கள் பத்து பேர் மீதும் ஆபாசமாக திட்டுவது, தாக்குவது, வேகமாக தள்ளிவிடுவது ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.